கங்கைகொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் சுவாமிக்கு 36வது வருஷம் இந்த கோவில் அன்னாபிஷேகம் விழா சீர்சிறப்பாக நடைபெற்றுள்ளது. இந்த அன்னாபிஷேகம் காஞ்சி மகாபெரியவா வருஷம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அன்னாபிஷேகம் ஏன் பண்றாங்கன்னா, லோகத்துல சாதம் அன்ன பஞ்சம் வரக்கூடாது, சாப்பாடு பஞ்சம் வரக்கூடாதுங்கிறதுக்காக இந்த அன்னாபிஷேகம் இங்கே வருஷம் பண்ணிட்டு இருக்கோம். அன்னம் கரைய கரைய மழை பெய்யணுங்கிறதுக்காகவும் இந்த அன்னாபிஷேகம். அப்படிங்கும்போது இப்ப மழை அன்னாபிஷேகம் வந்து அடுத்த நாள் மழை நல்ல மழை பெய்யும் அப்படின்னு மகாபெரியவா சொல்லியிருக்காங்க. அது போல தான் இங்கே வருஷம் வருஷம் அன்னாபிஷேகம் வந்து இந்த கோயில் நடந்துருக்கு. இந்த சுவாமி பிரகதீஸ்வரர் வந்து இங்கே 13 அடி உயரம், 60 அடி சுற்றளவு, ஒரே கல்லால் செய்யப்பட்ட லிங்கம். இந்த லிங்கத்துக்கு சாதத்தை அன்னத்தால லிங்கத்தை மூடி மகாதேவரம் பண்றோம். அந்த அன்னங்கிறது 100 மூட்டை அரிசி, 108 மூட்டை அரிசி சாதத்தை வடிச்சு இந்த சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி சுவாமியை வந்து லிங்கத்தை மூடிடுறோம். காலம்பரை 9 மணிக்கு மேலே சாதத்தை அபிஷேகம் ஆரம்பிச்சாக்க சாயர்ச்ச 5 மணி தான் முடியும், லிங்கத்தை மூட முடியும். லிங்கத்தை மூடின பிறகு 6வது மணிக்கு மகாதேவாரம் நடைபெறுகிறது. மகாதேவாரம் நடைபெற்று இந்த பிரசாதம் நேற்று இரவு 8 மணிக்கு அளவில் இந்த சாதத்தை பிரகாரமாக வந்து இந்த சண்டிகேஸ்வரர் பூஜை பண்ணி பக்கத்தில் உள்ள சிம்மக்கலத்தில் இந்த கரைச்சி விடுறா இது இங்கே. அது பிறகு இந்த பொதுமக்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்படுகிறது. அன்னாபிஷேகம் வந்து வருஷம் வருஷம் இந்த காஞ்சி மகாபெரியவா அனுகிரகத்தால பெயர்னால லோக சேமத்துக்காகவும் லோக சௌகமாகவும் இந்த பிரார்த்தனை இந்த சங்கல்பம் பண்ணிட்டு இருக்காங்க.